அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? மேலும் இந்த நாளில் மாத சிவராத்திரி வருவதனால இந்த நாளில் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் பொதுவே சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு, இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வகையில் இந்த நாளில் சிம்ம ராசி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இதனால இவங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், அதே மாதிரி இந்த நாளில் சிம்ம ராசி செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன தெளிவாக பார்க்கலாம். ஸோ சனிக்கிழமை சிம்ம ராசி உங்களுடைய நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி சொன்னாக்க இந்த நாளில் சிம்மத்திற்கு மனசுக்கு தாங்க வலிமை தேவை. மன வலிமை உடல் வலிமை இல்லாமல் தான் தவிச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா கஷ்டம் மேலே கஷ்டம், நஷ்டம் மேலே நஷ்டம், எல்லா பக்கத்தில் இருந்தும் ஏதாவது ஒரு சங்கடங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. சிம்ம ராசி எவ்வளோங்க போராட முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில சிம்ம ராசிகளை போய் கேட்டிங்கன்னா சும்மா நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்களேன். பல நாள் நீங்கள் அவளை வந்து ரொம்ப கம்பீரமாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாட்களாக வந்து பார்த்துருக்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க. அந்த சோர்வு என்னைக்கு நீங்குமோ தெரியலையே, என்னைக்கு நான் வந்து பழைய மாதிரி இருப்பனோன்னு தெரியலையேன்னு பயந்துக்கிட்டு இருக்கீங்க. சொல்லப்போனால் தினம் தினம் அந்த கண்ணாடியில் முகத்தை பார்க்குறப்போ, சே எனக்கா அந்த நிலமை, நல்லா எப்படி இருந்தவன் தெரியுமா, எப்படி இருந்தவன் தெரியுமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். நம்ம யார்கிட்ட போய் சொல்ல, யார் நம்மளை வந்து காப்பாற்றி விடுவாங்க? நமக்கு தோணா தெய்வம் தான். இந்த சிம்ம ராசிக்காரங்க அமைதியாக இருந்தாலுமே ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கனாக்கா, சார் நிறைய பணம் சேர்த்துட்டாங்க போல, அதாவது ரொம்ப அமைதியாக இருக்காங்க, நிறைய சொத்து பத்துலாம் வாங்கிட்டாங்க, அவங்க வாய் திறந்து பேசினா நம்ம ஏதாவது கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போகிறாங்க. இப்படிலாம் கூட சில பேர் பேசதான் இருக்காங்க இல்லையா? என்னமோ பேசிட்டு போங்க, உங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு எனக்கு தெம்பு இல்லைன்ற அளவுக்கு தான் சிம்மத்துடைய கரண்ட் சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. இப்படி நாளும் பொழுதும் கஷ்டமும் நஷ்டமாக போகுது. அப்படி இருக்கிறப்போ இந்த நாளும் நமக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுதோ அப்படின்னு வருத்தப்படுறீங்க. ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குங்க. குறிப்பாக இன்றைக்கி வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு தான் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ ஆனால் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு முழுவதுமாக எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நம்ம சிம்ம ராசியாக இருந்தாலும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இல்லைன்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஏதாவது வேலை செய்கிறீங்க, கவனமாக செய்யுங்க. யார்கிட்ட பேசுகிறீங்க, கவனமாக பேசுங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க, கவனமாக போயிட்டு வாங்க. யாருக்காவது வாக்கு கொடுக்குறோமா, தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. புதுசாக ஏதாவது நான் செய்ய போகிறோமா, தயவு செஞ்சு செய்யாதீங்க. சரிங்களா? இதெல்லாம் தாண்டி இந்த நாள் முழுக்கவே உடைய மனசு ஆன்மீகத்தில் ஈடுபடணும். குறிப்பாக ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வதனால இன்னைக்கு மன வலிமை உடல் வலிமை கூடும். எதையுமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை அந்த ஆஞ்சநேய பெருமான் அருளிடுவார்.
ஸோ இந்த நாளில் உங்களுடைய வழிபாடு எப்படிங்க இருக்கணும்? எந்த இடத்துல நெருப்பு இருக்கோ அந்த இடத்துல எந்த ஒரு தீய சக்தியுமே இருக்காதுங்க. அந்த வகையில் இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடித்து வீட்டுடைய தெய்வங்களுக்கு எல்லாமே பூஜைகள் செய்து தீப தூப ஆராதனை காட்டி வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, வீட்டில் வந்து பொதுவாக ஆஞ்சநேய பெருமானுடைய படம் இருந்தால் அந்த தெய்வத்துக்கு ஸ்ரீராம ஜெயம் இந்த மந்திர சொல்ல நூற்றி எட்டு முறை எழுதி, அதாவது ஒரே பேப்பரில் எழுதி அவருடைய படத்துக்கு கீழே வச்சாலும் சரி, மஞ்சள் குங்குமம் வச்சு வைங்க. இல்லை நான் வந்து கட் பண்ணி மாலையாக தொடுத்து அவருடைய பெயரை எழுதி நான் மாலையாக தொடுத்து போடுறேன் அப்படின்னாலும் சரி, சிறப்பு. அதே மாதிரி நூற்றி எட்டு முறை ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ராமபிரானுடைய நாமத்தை உச்சரித்தீங்கன்னா அந்த வாயுபுத்திரர் எங்கும் நிறைந்து உங்களை காத்தருள்வார். அதாவது இந்த கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் தான் ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேய பெருமானுடைய சிறப்புகளை கூறுனாக்க இந்த வீடியோ பதிவு போதாது. ஆனால் ஒரு விஷயமா சொல்லிக்கிறேன், இவரை இங்கே வழிபாடு செய்வதனால எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி அது வந்து தாண்டி வெளிவருவதற்கு வழிகாட்டுவார். அதே மாதிரி இந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். அதிகமாக நம்ம வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வடைமாலை சாத்துறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ராமபிரானுக்கு சேவை செய்யறதுக்கே அவதாரம் எடுத்தவர் தான் ஆஞ்சநேய பெருமான். அவருக்கு வந்து களைப்பு வரக்கூடாது அப்படின்றதுக்காக அஞ்சனா தேவி வடை தயாரித்து கொடுத்தாங்களாமா. அந்த வடையும் வந்து உளுந்து தானியத்தில் செய்யப்பட்டது. சக்தி இல்லைங்களா உளுந்து. ஸோ அதனால் நம்ம வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வடை மாலை சாற்றி வழிபாடு செய்கிறோம். அது மாதிரி வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்கிறது, வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்து வழிபாடு செய்கிறதுலாம் ஏன்னு பார்த்தோம்னா, அந்த அசோகவனத்தில் தன்னை காக்க வந்த அனுமனை வாழ்த்தி அங்கே இருந்த வெற்றிலையை பறித்து சீதை வந்துட்டு மாலையாக அவங்களுக்கு அணிவிச்சாங்களாமா. அதனால ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி நம்ம வழிபாடு செய்தோம்னா நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி ஆயுள் பலம் கூடணும்னு சொல்லிட்டு நம்முடைய சீதா பிராட்டி தன்னுடைய நெற்றியில செந்தூரம் இட்டுக்கிட்டாங்களாம். யாருடைய ஆயுள்னாக்க ராமபிரானுடைய ஆயுள் பலமாக. இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஆஞ்சநேய பெருமான் என்ன பண்ணாராம், என்னுடைய பிரபுவுடைய ஆயுள் வந்துட்டு இன்னும் கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உடல் முழுவதுமே அந்த செந்தூரம் பூசிக்கிட்டாங்க. இதனால செந்தூரம் பூசக்கூடிய பழக்கம் வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்துச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் யாரெல்லாம் ஒருத்தங்க சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீராமஜெயம் சொல்லிக்கிட்டு செந்தூரம் சாற்றி வழிபாடு செய்கிறீங்களோ நீங்கள் நினச்சதும் நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து சக்திங்கிறது அவருடைய வாள் தான் இருக்குது. சக்தி மிக்க அந்த வாள் பகுதிக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா என்ன கேட்குறீங்களோ, குறிப்பாக ஏதாவது நவகிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் கூட அந்த பரிகாரம் பண்ண இந்த பரிகாரம் பண்ண எதுவும் தீரலன்னு சொல்கிறவங்க இதை மட்டும் செஞ்சு பாருங்க, எப்பேற்பட்ட தோஷமும் விலகி ஓடும். மனசு தாங்க முடியாத அளவுக்கு வேதனை இருக்குப்பா, இந்த வழிபாடு செய்யும், துன்பங்கள் தூசி மாதிரி பறந்தோடும். அவரை நினச்சாவலே சரி புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வம் வரும், மனசுக்கு உறுதி வரும், வீரம் வரும், எல்லாத்துக்கும் மேலே கடும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதுனால இவரை நீங்கள் மனசில் ஒரு நொடி நினச்சா கூட சரி, தேவையில்லாத காம உணர்வுங்கிறது வரவே வராது. அதுவும் ஆஞ்சநேய விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும், எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும், உறவுக்காரங்கிட்ட நட்பு கிடைக்கும். இதன் மூலம் குபேரனுக்கு இணையான வாழ்வையுமே நீங்கள் பெறலாம். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்ததுன்னு பாருங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாள் முழுக்கவே நம்ம சிம்ம ராசிக்காரங்க ஆஞ்சநேய பெருமானை தான் வழிபாடு செய்யணும். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு எந்த அளவுக்கு இந்த நாள் முழுக்க உங்களுடைய உச்சரிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு ஆஞ்சநேய பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும். எங்கும் துணை எதிலும் துணையாக இவர் நிற்பார். சரிங்க, இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்குதான், பெருசாக எதிலும் ஈடுபாடு காட்ட வேணாம். அன்றாட வேலைகளை மட்டும் சைலண்ட்டாக செஞ்சுருங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறத கட்டாயம் தவிர்க்கணும். மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும், அதுக்கு இடம் கொடுக்காதீங்க, அப்படியே சரியாகிடும். தேவையில்லாத சிந்தனை இருக்கவே கூடாது. தயவு செஞ்சு இந்த இது ஏன் நடந்துச்சு அது ஏன் நடந்துச்சு அந்த மாதிரி அதீத சிந்தனை சுத்தமாக இருக்கக்கூடாது. உறவுக்காரர்கள் வகையில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள்கிட்ட பொறுமையை கடைபிடிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து தெய்வ பணிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம் அப்படின்னாக்கா நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஸோ பணத்துக்கு குறைவு இருக்காது. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுக்கு ஒத்துழைப்பு இருக்கும். இந்த நாளில் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்கிற மாதிரி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். அதுபோலவே சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வேலையை வீம்பாக செய்யாதீங்க. தெரியும் இந்த வேலை செஞ்சால் கண்டிப்பாக முடியாது, நமக்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சா தயவு செஞ்சு அந்த வேலையை தொடாதீங்க, சட்டுன்னு அதை விட்டு வெளியே வாங்க. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்டையுமே பொறுமையை கடைப்பிடிங்க. வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுங்க. பணியிடங்களில் கவனமாக வேலை பாருங்கள். நகைச்சுவாக பேசுகிறோம்னு சொல்லிட்டு யார்ட்டையாவது பேச்சுவார்த்தைகளில் ஏதாவது ஒன்று சொன்னீங்க அப்படின்னாக்கா பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பகையை வளர்த்துக்க வேணாம், அமைதியாக இருங்க. எங்கும் கவனமாக இருக்கணும், எதிலும் கவனமாக இருக்கணும். சுத்தமாக காரியங்களில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி ஒரு சிலருக்கு வந்து தேவையற்ற அலைச்சல் அதிகரிக்குங்க. அவசரப்பட்டு அடுத்தவங்களை வந்து விமர்சிக்காதீங்க. வியாபாரத்தில் வேலைகளை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கவே கூடாது. அதே மாதிரி உத்தியோகத்தில் கூட வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட பகைச்சிக்காதீங்க. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாளுங்க. குறிப்பாக அந்த நாளில் எந்த ஒரு சுபகாரியங்களையுமே தொடங்க வேணாம். உங்களுடைய பணிகளை அன்றாட வேலைகளை செய்யலாம். புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். அதே மாதிரி வெளி ஆளுங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி யோசிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா வெளியாளுங்களுக்கு உதவி செய்கிறது அந்த உதவியே உங்களுக்கு உபத்திரமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை காட்டுங்க. விவசாயிகளுக்கு அரசு வழிகளில் ஆதாயம் கிடைக்கும். நட்பு விஷயத்தில் இன்னைக்கு பழைய நண்பர்கள் உங்களை வீடு தேடி வந்து உதவி செய்வாங்க. உங்களுடைய நிர்வாகத்திறமை பளிச்சிடுங்க. இது உத்தியோக பணிகள் இருக்குங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ. பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் இன்னைக்கு உண்டுங்க. இருந்தாலும் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி காதல் திருமணத்துக்கு தயாராகிறவங்க காதல் உறவுக்கிட்ட கவனமாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத மனக்கசப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி கடன் விஷயத்தில் இன்றைக்கி ஒரு பகுதியை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு செஞ்சிங்கன்னா அதிக லாபம் பார்க்கலாம். பணம் நாலா பக்கம் இருந்து வரும். ஆனால் அந்த பணத்தை வந்துட்டு வீண் செலவு வரைய செலவு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் செலவுகளை நீங்கள் தான் திட்டமிடணும். புதிய நபர்களுடைய அறிவு கிடைக்கும். ஆனால் யாரையுமே நம்பக்கூடாது. அதே நேரத்தில் எதிர்பாராத செலவு உண்டாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரியாத தொழிலில் முதலீடு செய்கிறத மட்டும் தவிர்க்கணும். அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. கலைஞர்களை பொறுத்தவரைக்கும் கனவுகள் நனவாகுது. வெளி நபர்கள்கிட்ட கட்டாயம் எச்சரிக்கை தேவை. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் புரிதல் அதிகமாகும். விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல் இருந்தாலும் நீங்கள் அந்த விளைச்சலை வந்துட்டு எப்படி சந்தைப்படுத்துறீங்க அப்படிங்கிறதுல கவனம் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய செயல்திறன் இன்றைக்கி வெளிப்படும். பெருந்தொகை ஒன்று கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு பொதுவாக சொல்லணுனாக்கா பண வரவு நல்லா இருக்குங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆனால் உங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட வேலை பார்க்கணும் சரி, மேல் அதிகாரிங்கிட்டே சரி, ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமான ஆவணங்கள் ஏதாவது நம்ம வந்து கையாண்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம மேல் அதிகாரி வந்து இந்த ஃபைலை வைமா செய்யுமான்னு சொல்லிட்டு ஏதாவது முக்கியமான பேப்பர்ஸ் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னாலையும் அதை வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி உங்களுடைய பாதுகாப்பில் வச்சு பூட்டி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி யாரோ ஒருத்தங்களை ரொம்ப நாளாக நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாற்றிட்டு இருந்தது தெரியாமலே அவங்கக்கிட்ட வந்து நம்பிக்கை கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா கையும் களமாக அவங்கக்கிட்ட சிக்குவாங்க. ஓகேங்களா? அதையும் காட்டி கொடுத்துருவாங்க. என்னதான் நமக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள்னே சொல்லலாம். அதாவது அமைதியை கடைபிடிக்கிறோம் அப்படின்னாவே இன்றைக்கி நிறைய விஷயங்களில் உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி இதனால் ஆடம்பரமான விஷயங்களால் சேமிப்புகள் குறையும். பயனற்ற வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சமூகம் தொடர்பான பணிகள்லாம் அலைச்சல் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை புரிஞ்சு நடந்துக்கோங்க. சுபகாரியம் தொடர்பான சுப விரயங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு கவனமாக கையாளணும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த நாளில் நீங்கள் அமைதி காக்கணும். அரசியல்வாதிகளாம் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். பேச்சுக்கள்லாம் சுத்தமாக என்ன பேசுங்கிறத ஒரு பேப்பரை எழுதி வச்சு கூட பேசுங்க, தப்பே கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் போடா போது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் எதிர்கட்சியை வம்பு இழுக்கிறது, அப்படி பேசுறது இப்படி பேசுறது ஏதாவது பேசணுன்னாக்க நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான திசைங்க தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் வாதங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கட்டும். அடுத்ததாக விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டிய நாள். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் இழுபறி இருக்கும். மனம் வந்து ஒரு நிலையில் இல்லாமல் தடுமாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பூரம் நட்சத்திரம். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். இயந்திர பணிகளில் இருக்கிறவங்க குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காம செயல்படுவது ரொம்ப உத்தமம்.
அதே மாதிரி நண்பர்களுக்காக இன்றைக்கி நிறைய செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் விரயங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்கும் எச்சரிக்கை. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், புதிய அனுபவம் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நீங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். உங்கள் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் அப்படிங்கிறது நூற்றுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து சாதகம்னு சொல்லலாம். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. கவனமாக இருந்தோம்னாக்கா அந்த மீதி இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதத்தை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த நாள் முழுக்கவே ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வதனால எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, தோல்விகள் அடையாமல் பார்த்துக்கலாம். துன்பங்கள் உங்களை துரத்தாமல் பார்த்துக்கலாம். வாழ்த்துக்களுங்க. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போல் இனி வரக்கூடிய எந்த நாட்களும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களாவது சிறப்பான நாட்களாக அமைய கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி.